ஸ்ரீகாந்தோ மாதுலோ யஸ்ய ஜனனீ சர்வமங்களாம் ஜனகசங்கரோ தேவஸ்தம் வந்தே குஞ்சராணனம். மயூராதிரூடம் மகாவாக்கியகூட்டம் மனோஹாரிஹேதம் மகश्चित्तदेहं மஹீதேவதேவம் மகாவேதபாவம் மகாவேதபாலம் பஜே லோகபாலம். வாகர்த்திதோ யசம்யுக்தோ வாகர்த்தः பிரதிபத்தயே ஜகதः பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. சர்வச்சைதன்யரூபாம் தாம் ஆத்யாம் தேவீம் ச தீமஹி புத்திஞான பிரச்சோதயாத். நம பார்வதீபதயே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அந்யக்ஷேத்ரே கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்ரே வினஷ்யதி, புண்ணியக்ஷேத்ரே கிருதம் பாபம் வாராணஸ்யாம் வினஷ்யதி, வாராணஸ்யாம் கிருதம் பாபம் கும்பகோணே வினஷ்யதி, கும்பகோணே கிருதம் பாபம் கும்பகோணே வினஷ்யதி அப்படின்னு அவ்வளோ மகத்தான எந்த க்ஷேத்திரத்துல பண்ணின பாவமா இருந்தாலும் கும்பகோணம் மகாமக குளக்கரையில வந்து ஸ்நானம் பண்ணினா எந்த விதமான பாவமும் நீங்கிடும் அப்படின்னு வச்சனம். அதே மாதிரி நம்ம கும்பகோணத்துல பிரதானமான சுவாமி மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வரர். அந்த அமிர்த கலசத்துல இருந்து பன்னெண்டு சிவாலயத்துல பன்னெண்டு பொருட்களான உந்தது. நம்ம சிவாலயத்துல மாலதிங்கிற புஷ்பம் உந்த இடம். தூமகேது முனிவர் தன் சீடர்களோடு பாடசாலை நடத்துறதுக்காக இங்க வரார். இங்க வரும்போது முல்லைவன மாலதீவன காடா இருக்கு. மாலதீவன காடா இருக்கும்போது சுவாமி இங்க வந்து முதலாம் குலோத்துங்கன் சோழர்கிட்ட சொல்லி கோவில் திருப்பணிகள் எல்லாம் செய்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பின்பு ராஜராஜ சோழ காலத்துல நம்ம கோயில்ல பொற்காசுகள் அடித்த இடம். அதனால்தான் சுவாமி பேரு ஆதிகம்பட்ட விஸ்வநாதர் அப்படின்னு பேரு. ஆதினா அந்த காலம், கம்பட்டம்னா தங்க நாணயத்துக்கு பேர். தங்க தொழிற்சாலை, தங்க நாணயம், இதற்கெல்லாம் வந்து கம்பட்டம் என்று பெயர். சுவாமி பேர் விஸ்வநாத சுவாமி அப்படின்னு பேரு. எல்லா சிவாலயத்திலையும் நால்வர் சன்னதி தான் இருக்கும். நம்ம கோயில்ல மட்டும் ஐவர் சன்னதி. நால்வரோட சேர்ந்து முருகநாயனாரை வந்து சுவாமியை தரிசனம் பண்ணி முத்தியடைந்த கஷேத்திரமாக சொல்லப்படுது. முருகநாயனார் இங்க வந்து சுவாமி தரிசனம் பண்ண கஷேத்திரம். அம்பாள் பேர் ஆனந்த நிதியாம்பிகை அப்படின்னு பேரு. வரவாளுக்கு ஆனந்தத்தையும் நிதியும் தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு சேக்கிழாரும் மங்கையரசியும் அம்பாளுக்கு அமுது படைச்சு பிரார்த்தனை பண்ணின்றனால அம்பாள் இங்க வந்து தாம் பேரை தானே மாத்திண்டா. அதனால அம்பாள் பேர் ஆனந்த நிதியாம்பிகை அப்படின்னு பேரு. மகாம பன்னெண்டு சிவாலயத்துல நம்மளது ஒரு சிவாலயம். மாலதீவனஸ்தலம் என்று அழைக்கப்படும். மாசி மகம் ஏகதின உற்சவம். பங்குனி உத்தரம், பங்குனி கார்த்திகை அன்னைக்கு கொடியேறி பங்குனி உத்தரத்தன்னைக்கு சுவாமி மகாமக குளத்துல தூமகேது முனிவருக்கு விஷபாரூடரா காட்சி கொடுக்கிறார். அதனால பங்குனி உத்தரம் பத்து நாள் நமக்கு பிரம்மோற்சவம். வியாபாரத்துக்கு விசேஷமான க்ஷேத்திரம் நம்ம க்ஷேத்திரம். நம்ம கோவில்ல பார்த்தீங்கன்னா பைரவரோட இந்த பக்கம் தட்சிணாமூர்த்தி சனீஸ்வர பகவானும் இருப்பான். இது வந்து ராஜராஜ சோழ காலத்துல போர்களுக்கெல்லாம் வந்து போகும்போது இங்க வந்து சுவாமிகிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வழிபாடு பண்ணிட்டு போனதாக சொல்லப்படுது. வியாபாரத்துக்கு விசேஷமான க்ஷேத்திரம். இந்த ஏப்ரல் மே மார்ச் இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் முடிச்சுட்டு பரவா எல்லாருமே இங்க வந்து சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி அவ இங்க உட்காந்து நம்ம சன்னதியில உட்காந்து புது கணக்கு போட்டுட்டு போவா. அவளுக்கு ஒரு பிரார்த்தனை நம்பிக்கை வருஷா வருஷம் இங்க வந்துட்டு இருக்கா. நம்ம கோவில்ல அமாவாசை அன்னைக்கு விசேஷமான பள்ளியறை பூஜை நடக்கும். அமாவாசை அன்னைக்கு பள்ளியறையில விசேஷமா அர்ச்சனை பண்ணிட்டு போவா. குழந்தை இல்லாதவா, திருமண திருமணம் ஆகாதவா, குழந்தை நல்லபடியா படிக்கணும், இதெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு ஒவ்வொரு அமாவாசையும் பள்ளியறையில அர்த்தஜாமத்துல நமக்கு நம்ம கோயில்ல அர்ச்ச அர்ச்சனை பண்ணி தரப்படும். மேற்படி பிரதோஷங்கள், கிருத்திகைகள் எல்லா விசேஷமும் உண்டு நமக்கு. சுவாமி பேரு ஆதிகம்பட்ட விஸ்வநாதன் பேரு, அம்பாள் பேரு ஆனந்த நந்தியாம்பிகைன்னு பேரு. நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.